சோளிங்கரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகரமன்ற தலைவர் மற்றும் ஆணையரிடம் வியாபாரிகள் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தினசரி காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் குப்பன் தலைமையில் நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, நகராட்சி ஆணையர் கன்னியப்பன் ஆகியோரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அதில் தினசரி மார்க்கெட் பகுதி நகராட்சிக்கு சொந்தமான முப்பத்தி இரண்டு காய்கறி கடைகள் வாடகைக்கு எடுத்து வியாபாரம் செய்து வருகிறோம். அண்ணா சாலை, காந்தி சாலை, சித்தூர் சாலை ஆகிய பகுதிகளில் சாலையோர கடைகளால் எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. சாலை ஓர கடைகளை அகற்ற வேண்டும். மேலும் தினசரி மார்க்கெட் கடைகளுக்கு முன்பாக தரைதளம் அமைக்கவும், மார்க்கெட் தெருவிற்கு காய்கறி வாகனங்கள் வந்து செல்லும் வகையில் சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும் என மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட நகரமன்ற தலைவர், நகராட்சி ஆணையர் ஆகியோர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். அப்போது வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் உடனிருந்தனர்.